வணக்கம் நண்பர்களே, உங்களை நான் Puthumai Creations சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மிக முக்கியமான வீடியோங்க. வெயில் காலம் தொடங்குறதுனால ஹீட் ஸ்ட்ரோக் பற்றி இன்றைக்கி பார்க்கலாங்க. பொதுவாக ஒவ்வொரு கோடை காலங்களிலும் மக்கள் சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக். அதாவது இது தமிழில் என்ன சொல்கிறாங்கன்னா உடல் வெப்ப பக்கவாதம்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் ஹீட் ஸ்ட்ரோக்னா என்ன, வெயில் காலத்தில் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் மனிதர்களுக்கு ஏற்படுத்தும், வெயிலின் தாக்கத்திலிருந்து நம்ம உடலை எப்படி பாதுகாக்கிறது, எந்த வகையான உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடந்த சில ஆண்டுகளாகவே பூமியின் வெப்பநிலை அதிகமாகிட்டு இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி கோடை காலங்களில் கேள்விப்படுற வார்த்தை பார்த்தீங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக். அதாவது மனிதர்கள் சந்திக்கக்கூடிய கோடைகால வியாதிகளில் இதுவும் முக்கியமான ஒன்றுங்க. National Centre for Disease Control report படி ஹீட் ஸ்ட்ரோக்னால 2022 சஸ்பெக்டான கேஸ் பார்த்தீங்கன்னா 4481. அதுவே 2023 பார்த்தீங்கன்னா 19,402. கடந்த 2024ஆம் ஆண்டு 48,156 பேர் ஹீட் ஸ்ட்ரோக்னால சஸ்பெக்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அதில் டெத் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா 298 2023, 2024 269. இவ்வளவு ஆபத்தான ஹீட் ஸ்ட்ரோக்கை அலட்சியப்படுத்தாமல் மக்கள் அதற்கான தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கணும் கோடை காலங்களில். முதல்ல ஹீட் ஸ்ட்ரோக்னா என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி மனிதர்களோட உடம்புல பாதிப்பை ஏற்படுத்துறதுன்னு பார்க்கலாங்க. ஹீட் ஸ்ட்ரோக்னா ஒன்றும் இல்லைங்க, உடம்புல மிக அதிகமான வெப்பத்தை உடல் தாங்க முடியாமல் போகிறதுனால ஏற்படுற பாதிப்பு தாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மனிதர்களோட உடல்நிலை இயல்பாக 98.6 டிகிரி ஃபேரன்ஹீட் இருக்குங்க. இல்லைன்னா 37 டிகிரி செல்சியஸாக இருக்கும் நம்மளுடைய வெப்பநிலை. இதுவே நம்ம வெயில் காலத்தில் வீட்டை விட்டு வெளியே போகும்போது பார்த்திங்கன்னா அதிக நேரம் நம்ம வெயிலில் இருக்கிறதுனாலையும் அல்லது வெயிலில் வேலை செய்கிறதுனாலையும் நம்மளுடைய உடல்நிலை வெப்பநிலை இயல்புக்கு மாறா 104 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படுதுங்க. வழக்கமாக நமக்கு காய்ச்சல் வரும்போது பார்த்தீங்கன்னா உடலோட வெப்பநிலை அதிகமாகும். அப்புறம் நம்ம ஒரு மாத்திரை எடுத்துக்குவோம். உடனே என்னென்னா வேர்வை வந்து உடலோட சூட்டை தணிச்சிருங்க. ஆனால் வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா வறண்ட வானிலை காரணமாக சில நேரங்களில் வேர்வை வராதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வியர்வை வெளியேற்றும் அமைப்பு செயல்படாமல் போனால் உடலின் வெப்பம் அதிகரிச்சுட்டே போய் ஹீட் ஸ்ட்ரோக் பாதிப்பும் ஏற்படுத்துங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கத்தினால ஏற்படுற பாதிப்பினால மனிதர்கள் அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுகுறாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உயிரிழப்பும் ஏற்படுது. நமக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வந்திருக்கு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நம்மளுடைய உடல் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 104 டிகிரி ஃபேரன்ஹீட் அதுக்கு மேலே இருக்குங்க. சில நேரம் தலைவலி, குமட்டல், வாந்தி, தசைப்பிடிப்பு, இதய துடிப்பு அதிகமாக அதிகரிக்கிறது, ரத்த அழுத்தம் குறையிறது, வலிப்பு, சில நேரங்களில் கோமா, ஆழ்மயக்கம் கூட ஏற்படுத்துங்க. ஸோ இதெல்லாமே ஹீட் ஸ்ட்ரோக்குக்கான அறிகுறிகள். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் யாருக்கு அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா சக்கரை நோயாளிங்க, வயசானவங்க, குழந்தைங்க, இதய செயலிழப்பு நோயாளிகள், கல்லீரல் செயலிழப்பு நோயாளிகள், உடல் எடை அதிகம் உடையவங்க, வெயிலில் அதிக நேரம் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து நம்ம எப்படி நம்மளை தற்காத்துக் கொள்வதுன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க டிப்ஸு. ரொம்ப வெயில் அடிக்கும் போது வெளியில் எதுவும் போகக்கூடாதுங்க. காட்டன் துணியை நம்ம அணிஞ்சிக்கணும். ட்ரிங்க்ஸ் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஏசி ஏரியாவில் தங்குறது அல்லது பார்த்தீங்கன்னா ஃபேன் காற்றுல இருக்கிறது, இல்லையா அட்லீஸ்ட் ஒரு மரத்தடி நிழலில் ஓய்வு எடுக்கிறது. போதுக்கும் அதிகமான தண்ணீர் நம்ம 3 லிட்டர் குடிக்கணுங்க. இறுக்கமான அல்லது ஜீன்ஸ் போன்ற ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம போடுறதை தவிர்க்கணும். டீ காஃபி குடிக்கக்கூடாதுங்க. நம்ம அதிகமாக நீராகாரம், மோர் அதிகமாக எடுத்துக்கொள்வதனால உடலின் வெப்பம் வந்து குறைக்கப்படுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் இருக்கக்கூடிய உச்சபட்ச பகல் 11 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் வெயிலில் போகக்கூடாதுங்க. அதே போல் வயதானவர்கள் உடற்பயிற்சி செய்கிறத தவிர்த்துக்கணுங்க வெளியில் போய். ஏன்னா வெப்ப அலை காரணமாக வெப்ப அலை காற்று வீசுங்க. அதனாலேயும் ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கோடை காலங்களில் வீடுகளிலேயே உடற்பயிற்சி செய்வது நல்லதுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கடைபிடிச்சோமா கண்டிப்பாக இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து நம்ம வரதுலேருந்து தற்காத்துக் கொள்ளலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். கண்டிப்பாக இது நிறைய மக்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக்னா என்னென்னு தெரியாமல் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு.